இண்டையில இருந்து நீங்க நடைமுறை கொண்டு வாங்க.
கொஞ்சம் பொறுங்க, கலெக்டிவ் முடிய மட்டும் நீங்க
இண்டையில இருந்தே நான் செய்கிறேன், அது பிரச்சனை இல்லை, சரிதானே?
நாங்கள் சயின்ஸ் ஏறும் மெக்ஸ் அறிமுகப்படுத்த வார வரைக்கும் பூட்டை திறக்க மாட்டோம், ஒரு பிள்ளைகளையும் உள்ள விட மாட்டோம்.
10ஆம் ஆண்டு பேரண்ட்ஸ் பொலிசில் போய் சொல்லிக்கா அங்க என்ன பிரதி வகுப்பெல்லாம் இரவையில கிளாஸ் வைக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைகளை தடவை போறாங்க. இதெல்லாம் கதையாது.
62,000 ரூபா ஒரு டீச்சர் மாருக்கு தெரியாம தர சொல்லி சொன்னவர் அதிபர். நான் அதை கொண்டு போகல. அதிபர் என்ன கிட்ட கேட்டவர், யார்கிட்ட பரடிச்சேன்னு என்று கேட்டவர். அது எனக்கு சரியான கவலை சார். எனக்கு இங்கே சாப்பாடு கொடுக்கப்ப பயமா கிடக்கு, பிள்ளைகளுக்கு என்னையாவது நடந்துருமோ உண்டு.
கேரளா அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
நான் 11ஆம் ஆண்டு படிக்கிறேன். எங்களுக்கு மெக்ஸ் பாடத்தை நிறுத்தினாங்க. மெக்ஸ் வாரம் இல்லை. அங்கே இருந்த 2 டீச்சர்ஸ் மாதிரி படிப்பிப்பாங்கன்னாங்க, அவங்களும் படிப்பிக்கலை. படிப்பீங்கன்னு சொன்னால் அவங்களும் படிப்பிக்க மாட்டாங்களாமன்ட்டாங்க. சேரை கொண்டு வாங்கன்னு சொன்னால் சார் சொல்கிறது, சேரை 2 நாளைக்கு தான் வைக்கிறாங்க. 3 பாட வேலை தான் எடுக்கிறாரு. அதை கேட்டால் சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு கிழமை 3 பாட வேலை தானே நடக்குது, 2 நாள் எடுத்தாலும் உங்களுக்கு 6 பாட வேலை சரியாக தானே நடக்குதுன்னு கேட்குறாங்க. இப்போ நேற்று பார்த்தா சயின்ஸ் சாரையும் மாற்றிட்டாங்க. என்னென்னு கேட்டால் பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை நடக்குதாம், கிளாஸ் வைக்கிற வேற ஒரு விஷயத்துக்காக வந்து சயின்ஸ் சாரையுமே செய்கிறாங்க. நாங்கள் சயின்ஸ் சாரும் மெக்ஸ் அறிமுகப்படுத்த வார வரைக்கும் பூட்டை திறக்க மாட்டோம், ஒரு பிள்ளைகளையும் உள்ள விட மாட்டோம்.
இதுல அடிபுடிப்பட்டதுல வந்து பிள்ளைகள் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, அந்த அடிச்ச பொடியங்கிற பேரண்ட்ஸும் தங்களை வந்து அடிக்க வந்தேன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க, நாங்கள் அப்படியெல்லாம் போகல, எல்லாம் கேமரா இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு, அதுகளை அவங்க இது செய்யலாம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இதுவரை காலம் இந்த பள்ளிக்கூடத்துல இப்படியான பிரச்சனை நடந்ததில்லை. எத்தனையோ அதிபர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த பாடசாலை இந்த அளவுக்கு முன்னேறி கொண்டு போகுது. இந்த முன்னேற்றத்தை தடுக்கணும் கூட சில ஆசிரியர்களும் அதிபரும் வந்து செயல்படுறாங்க. அதனால எங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஒன்று இந்த அதிபரை இது செஞ்சுட்டு நல்ல அதிபரையும் நல்ல ஆசிரியர்களையும் நியமிங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு நீங்க டிசியை தாங்க, நாங்க வாங்கி கொண்டு வேற ஸ்கூல்ல சேர்த்து படிப்பிக்கிறோம். என்ன வேற ஒன்றும் செய்யல. ஒரே நாங்க பிள்ளைகளோட முரண்பட்டு இன்னொரு 3-4 மாசம் தான் இருக்கு படிப்பு. இப்போ நாங்க வந்து டீச்சர்ஸ் வந்து எங்களை 11ஆம் ஆண்டு டீச்சர் வந்து பெற்றோரை கூப்பிட்டு சொன்னா ஒரு மீட்டிங் கொண்டு போட்டவர். என்னத்துக்காக சொன்னா, நாங்க பிரத்யோக வகுப்பு பாடசாலையிலே செய்வோம், அது நாங்க நடத்துறோம். ஆனா ஒவ்வொரு பெற்றோர் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு தரணும். அப்ப நாங்களும் பெற்றோர் ஓம் என்று சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கக்குள்ள அதிபர் வந்து கேட்கிறேன், எனக்கிட்ட கேட்காம ஆறு கூட்டம் போட்டேன். இது என்ன கூட்டம்? டீச்சர் பெற்றோரை கூப்பிட்டு இப்படி ஒரு சம்பவம் செய்வோம், ஒரு கிளாஸ் நடத்துவோம், அது குற்றமா? அதை போய் 10ஆம் ஆண்டு டீச்சர் ஒரு ஆள், 10ஆம் ஆண்டுல படிக்கிற பேரண்ட்ஸ் ஒரு ஆள் வந்து 10ஆம் ஆண்டு பேரண்ட்ஸ் கிளாஸ் சம்பந்தம் 11ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு பேரண்ட்ஸ் பொலிசில் போய் சொல்லிக்கா அங்க என்ன பிரதி வகுப்பெல்லாம் இரவையில கிளாஸ் வைக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைகளை தடவை போறாங்க. இதெல்லாம் கதையாது.
11ஆம் ஆண்டு பிள்ளைகளை கிளாஸ் நடத்துறதுல 10ஆம் ஆண்டு பிள்ளைகள் பெற்றோருக்கு என்ன சம்பந்தம்? அவங்களுக்கு சம்பந்தம் இல்லையே, அதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே.
அதை காய்க்க வேண்டிய அவசியம் இல்லையே சார். நாங்களும் அடுத்த முடிவு தானே.
அப்ப இதுல வன்முறை எங்க தூண்டப்படுகின்றத பாருங்க. இது வந்து பிள்ளைகளை கடைசா எல்லாம் செஞ்சு பிள்ளைகளை இப்ப வன்முறை தூண்டுறதுக்கு இன்றைக்கு பிள்ளைகள் படுமோசமான நிலைமையில போய் இன்றைக்கு பள்ளிக்கூடத்துல பிரச்சனை பண்ண நம்மளை அடி பண்ணி அப்படி இப்படி என்று சொல்லி பிரச்சனை பட்டு கொண்டிருந்தாங்க. இந்த பிள்ளைகளை முன்னே கூப்பிட்டு கேளுங்க. நான் அவங்கள கூப்பிட்டு காட்டி நமக்கு சண்டை சச்சரவு இல்லை, நீங்க வளரும் சமுதாயம், நாங்க எவ்வளவு போராடி இருக்கிறோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறோம் இந்த சமுதாயத்தை கொண்டு வரதுக்கு. அதனால நீங்க அப்படி உங்களுக்கு நான் துணை நிற்கிறேன். நீங்க உங்களோட போராட்டத்தை வந்து சாந்தமான முறையில நடத்துங்க. வார அதிகாரிகளோட நாங்க உங்களுக்கு சார்பாக கதைக்கிறோம். உங்களோட பிரச்சனையில நீங்க முன்வைங்க. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நாங்க முன்னிப்போம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்து வந்திருக்கிறோம்.
7 வருஷமா எந்த ஒரு பிரச்சனையுமே இங்க நடக்கல. என்னட்ட 5 ரூபா படி ஒரு பிள்ளைக்கு காசு தர சொல்லி ஒரு மாசம் 15,000 ரூபா தர சொல்லியிருக்கு. நான் 35,000 கொடுத்துருக்கேன். அது நன்கொடண்டு தான். ஒரு ரிசிப்ட்ல எந்த பேர் போட்டு எழுதியிருக்காங்க, ஒரு ரிசிப்ட்ல எந்த அக்காட பேர் போட்டு எழுதியிருக்காங்க. நன்கொடண்டு தான் எழுதி வாங்கி எடுத்தவங்க. 5ஆம் மாசம் 10க்கும் 11க்கும் கொடுத்த காசு 62,000 ரூபா ஒரு டீச்சர் மாருக்கு தெரியாம தர சொல்லி சொன்னவர் அதிபர். நான் அதை கொண்டு போகல. அதிபர் என்ன கிட்ட கேட்டவர், யார்கிட்ட பரடிச்ச நீ என்று கேட்டவர். அது எனக்கு சரியான கவலை சார். எனக்கு இங்கே சாப்பாடு கொடுக்க இப்ப பயமா கிடக்கு பிள்ளைகளுக்கு, என்னையாவது நடந்துருமோ உண்டு.
விசாரணை ஆரம்பிக்கிறோம்.
ஆரம்பிங்க.
சரியானே? மீண்டும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம் விசாரணை. சரியா? அதுக்கு நான் சோனல் டிரெக்டர் ஊடாக ஒரு குழு ஒன்று அமைச்சு இந்த ஸ்கூல்ல நடந்த விடயங்கள் எல்லாத்துக்கும் தனி விசாரணையை மேற்கொண்டு யாரு தவறு இழைத்தினா அவங்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்வோம்.
சேவையை சேர்ந்த உத்தியோகத்தரை வலய கல்வி பணிப்பாளர் மாத்தவும் மேலா போடவும் மேலா, அதாலதான் பிரச்சனை. அப்ப நாங்க உரிய ஆளுக்கு அதை பற்றி கொடுத்துருக்கிறோம். சரியா? அப்ப செயலாளருக்கு நாங்க கொடுத்துருக்கிறோம். அங்க இருந்து இப்ப நாங்க என்னடா உங்களுக்கு அவர் இருக்கப்படான்னு விருப்பம்டா, அவர் தற்காலிகமா வந்து வலய கல்வி அலுவலகத்துக்குள்ள இருக்கட்டும், அவரை கூப்பிட்டு நான் இருத்தாட்டுறோம், பிறகு செக்ரட்டரி செய்யட்டும். சரியா? நீங்க நாளையில இருந்து ஸ்கூலை நடத்தலாம், பிரச்சனை இல்லை.
அதை நீங்க இண்டையில இருந்து நீங்க நடைமுறை கொண்டு வாங்க.
கொஞ்சம் பொறுங்க, கலைச்சி முடிய மட்டும் நீங்க
நான் இண்டையில இருந்தே நான் செய்யறேன், அது பிரச்சனை இல்லை, சரிதானே? இப்ப அவர் வலய கல்வி அலுவலகத்துல வந்து இருக்கட்டும், சரிதானே? ஆனா என்ன பிரச்சனை, நான் அவருக்கு கடிதம் கொடுக்க இல்லாத வலய கல்வி அலுவலகத்துல வந்து இருங்கண்டுனா அவர் வந்து தற்காலிகமா இருக்கட்டும், செயலாளர் அதை பார்க்கட்டும். உங்களுக்கு அவர் வரக்கூடாது ஸ்கூலுக்கு, அவ்வளவுதானே?
ஆமா.
சரி,
அந்த ஏற்பாட்டை நான் பண்றேன். இப்ப வாங்க, நாம உள்ளுக்கு இருந்து மற்ற என்ன செய்யறேன் கதை. இப்ப நாம நாளைக்கு ஸ்கூல் நடத்துற ஆள் வேணும் தானே? என்ன அதுக்கு ஒரு ஆள் வேணும் தானே?
அதுக்கு ஒரு ஆள் தேவைப்படும்.
அப்ப அதை கதை.
சரி, இப்ப இது பிரச்சனை முடிஞ்சானே உங்களுக்கு பாருங்க.
ஓகே.
அப்ப அவர் வராம
பிள்ளைகள்
பேங்க் முத கொண்டு பிரைவேட் எல்லாமே லீவு. மாமங்க தீர்த்தம்னு சொன்னா மட்டக்களப்பு மாவட்டத்துல ஒட்டுமொத்த எல்லாமே லீவு. ஆனா அது வந்து இப்ப
இப்ப நான் இப்ப உங்கள்ட்ட கேட்கிறப்ப இந்த இல்ல நான் தம்பி
ஒபிஷியலா இல்ல, இதெல்லாம் நடக்கும். ஆனா அப்படி இருந்து கூட இவர் சில சில விஷயங்களை வன்முறையா கையாளுறாரு. அணுகுமுறை பிழை.
தெய்வம் பொறுங்களேன். இப்ப நாம என்னண்டா, இப்ப நீங்க இப்ப இந்த ரோட்ல நாம நிக்கிறது சரி, இப்ப அவங்க மீடியா எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்காங்க, உங்களோட ஆதங்கத்தை நீங்க சொல்றீங்க. நம்ம கதைக்கிறதுக்கு அந்த ஹோலுக்குள்ள இருந்து போய் கதைப்போமா? வாரீங்களா?
தீர்மானம் தீர்வு தருவீங்கன்னு பிள்ளைகளை உத்தரவாதம் தருவீங்கன்னு சொன்னா ஒரு 4 பேர் 3 பேர் இல்ல மத்தக்கெல்லாம் ரோட்ல நிற்போம்.
நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். தருவோம், தீர்வு தருவோம். இப்ப தீர்வை பற்றி தம்பி இல்ல, எல்லாரும் மேல வாங்க, எல்லாரும் வாங்க மேல.
இல்ல எல்லாரும் வரையில.
இவரை நம்பி ஸ்கூலை திறக்காதீங்க. கடைசி வரைக்கும் இந்த மனுஷன் ஒண்ணும் செய்யாது.
இல்ல.
மீன்மடு விக்னேஸ்வரா வித்யாலயத்தில் அதிபர் மற்றும் ஆசிரியர் மற்றும் பாடசாலை இடம்பெறுகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக இன்று பாடசாலைக்கு நான் வருகை தந்திருந்தேன். பாடசாலை அதிபர் தொடர்பாகவும் இந்த கல்வி நடவடிக்கையில் இடம்பெறுகின்ற தவறுகள் தொடர்பாகவும் முறைப்பாடுகள் செய்திருந்தார்கள் பெற்றோர்கள். அந்த அடிப்படையிலே பெற்றோருடன் மாணவர்களுடன் நான் கலந்துரையாடியிருந்தேன். இந்த இடம்பெற்று அண்மை காலமாக ஆசிரியரோடும் அதிபரோடு இடம்பெறுகின்ற அந்த முரண்பாடுகள் தொடர்பாகவும் பேசியிருந்தோம். பாடசாலை நடவடிக்கைகள், இந்த பாடசாலையின் நடவடிக்கை மிக முக்கியமான விடயமாக இருந்த கணித பாட ஆசிரியரும் விஞ்ஞான பாட ஆசிரியருக்குமான பிரச்சனைகள் தொடர்பாக பேசியிருந்தோம். ஆகவே வெகு விரைவாக இந்த இடம்பெறுகின்ற முறைகேடுகள் தொடர்பாக விசாரணை ஒன்றை அமைத்து வலய கல்வி பணிப்பாளர் ஊடாக அந்த விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். வெகு விரைவாக இந்த பாடசாலைக்கு குறைபாடுகள் நிவர்த்தி செய்து தரப்படும் என்பதை நான் இந்த பெற்றோருக்கு குறிப்பிட்டிருந்தேன். ஆகவே நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.